அந்த தண்ணி போகிற அந்த வேகம் வந்து அதான்
குறைஞ்சிது. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மக்களோட உதவியின்றி எந்த வித உதவியும் இன்றி அரசாங்கத்தால் வந்து இந்த புது அரசாங்கத்தின் உதவியினூடாக நவீன இயந்திரங்களை போட்டு.
வணக்கம் ஐயா. திரும்ப திரும்ப வந்து அடைச்சி இப்போ வெளியாக்கலாங்கன்னு இப்போ தானே அவங்க வந்து அரசாங்க தலைவங்க வந்து
அரசாங்கத்தால் இப்போ செய்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்கள் நிலைமை எப்படி இருக்கு இப்போ வெள்ளத்துக்கு பின்னர்?
வெள்ளத்துக்கு பின்னா இந்த தண்ணி கொஞ்சம் ஓட்டம் குறைஞ்சிரு. இதை வெளியாக்கின பிறகு.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்து கொண்டு நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா வெல்லாவெளி பாலத்தில் நிற்கிறோம். இது வெள்ளை பாலம் என்று சொல்கிறாங்க. வெல்லாவெளியை மன்றும் இணைக்கிற பாலம். இந்த பாலத்தில் வந்து நிறைய ஆற்று வாழைகள் தேங்கி இருக்கிறதால மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. மற்ற வந்து தண்ணி ஓடுது இல்லை நம்ம
இல்லை விவசாய நிலங்களும் பாதிக்கப்படுது. இந்த வெல்லாவெளி இந்த வெள்ளை பாலத்துக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா கரத்த பாலம் என்கின்ற ஒரு பிரதான பாலம் இருக்குது. அந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரதான பாலம் தான். அப்போ அதுக்கிடையில இந்த அதாவது இந்த கலைமகள் மகாவித்தியாலயத்துக்கு பின்னுக்கு இதுதான் இந்த பாலம் அமைஞ்சிருக்கு.
பின்னுக்கு இது வந்து
இது வந்து இந்த ஒரு பாலத்தால் வந்து பல கிராமங்கள் வந்து உண்மையில வந்து கஷ்டப்படுது. ஏன்னா அந்த தண்ணி போகிற அந்த வேகம் வந்து அதான் இந்த ஆற்று வாழை வந்து அடைஞ்சு கிடக்கிறதால
குறைஞ்சிது. இந்த ஆற்று வாழை அடைச்சதால இதை நீங்கள் போன வருடம் மக்கள் நாயகன் யூடியூப் சேனலில் வந்து வெல்லாவெளி இளைஞர்கள் உதவியினூடாக இதை அப்புறப்படுத்தி மேற்கொண்டவங்க அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மக்களோட உதவியின்றி எந்த வித உதவியும் இன்றி அரசாங்கத்தால் வந்து இந்த புது அரசாங்கத்தின் உதவியினூடாக நவீன இயந்திரங்களை போட்டு அள்ளி டிராக்டர் போட்டு உழவு இயந்திரம் போட்டு இந்த சைட்டும் அந்த சைட்டும் வந்து அதை கொட்டி கொண்டிருக்கிறாங்க.
அப்புறப்படுத்தியிருந்தேன்.
வணக்கம் ஐயா.
பாலம் என்ன முக்கியமான பாலம்? எந்தெந்த ஊரை இணைக்குது?
முக்கியமான மண்டூர் இங்கால இந்த படுவாங்கரையில் மண்டூர் பக்கம் அங்கால 13 14 எல்லாருக்கும் போகிறதுக்குரிய வழியாக ஓ மிக முக்கியமான பாலம் இது.
போகிறதுக்குரிய மிக முக்கியமான பாலம் என்ன?
இப்போ நிறைய காலமாக ஆற்றுவாழை அடைச்சது.
நிறைய நாள் அடிக்குதா?
அதை ஓ நிறைய நாள் இப்போ வெள்ளத்துக்குள்ளே போன வருஷம் எடுத்தவங்க திரும்ப அது திரும்ப ஓ செய்தவங்க.
அதை போன வருடம் வெல்லாவெளி இளைஞர்கள் தான் செஞ்சவங்க என்ன
ஆனால் அது திரும்ப திரும்ப வந்து அடைச்சி இப்போ வெளியாக்கலாங்கன்னு இப்போ தானே அவங்க வந்து அரசாங்க தலைவங்க வந்து வெளியாகி கொண்டு இருக்காங்க.
அரசாங்கத்தால் இப்போ செய்கிறாங்க. ஓ, எத்தனை நாள் வேலைறாங்க?
இப்போ நேற்றும் இந்த 2 நாளாக வேலை செய்கிறாங்க. இன்னும் மீதி இருக்குது, நாளைக்கு செய்வாங்க நினைக்கிறேன்.
மீதிரிக்கு நாளைக்கும் வேலை செய்வாங்க. ஏன்னா விவசாயிகளுக்கு இந்த இதில் இருந்து தண்ணி வருதா?
விவசாயிகளுக்கு இதால் தடங்கள் எங்கட வயல் அந்த அதில் இருக்கிற பகுதியெல்லாம் இப்போ ஒரு 5-6 வருஷமாக இதால் தடங்களாகி எங்களை வெள்ளாமையெல்லாம் சேதமாயினது.
அவங்களோட இதால் இழுக்கு இல்லை, தண்ணி ஓடுது இல்லை என்ன
இந்த தண்ணி ஓட்டம் இல்லை. அதில் ஒரு பழைய அணைக்கட்டு ஒன்று இருக்குது, அதுவும் உடைச்சி எடுக்கிறாங்கல்ல, அப்படியே இருக்கோ.
எடுக்கிறாங்க இல்லை. இது இப்போ நீங்கள் அரசாங்கத்துக்கு இப்போ மனுவெல்லாம் கொடுத்துருக்கீங்களா?
இப்போ மனு நாங்கள் நிறைய தரம் கொடுத்துருக்கோம். ஒரு தரம் வந்து இதை ஈரமாக இல்லை. இப்போ சாணக்கிய ஐயா தான் போனேன் இதில் இப்போ நேற்றும் வந்தவர்.
அவர் தானே இப்போ இது முன்னோட்டு செய்கிறாரு.
ஓ அவர் தான் இதை முன்னிட்டு செய்கிறாங்க. முதலும் நாங்கள் கதைச்சி ஒரு தரம் பெருசாக இதுன்ற மாதிரி இல்லை. அரசாங்கங்களும் மாறினோடனே அப்படியே எல்லாம் கிடக்குது.
நீங்கள் எந்த இடம் ஐயா?
நான் வெல்லாவெளி.
வெல்லாவெளி தான் என்ன?
ஓ நான் வெல்லாவெளி.
இங்கே இப்போ கிட்டத்தட்ட இந்த பாதையினூடாக ஒரு நாளைக்கு எத்தனை பேர் பயணம் செய்வாங்க?
கிட்டத்தட்ட ஒரு சராசரியாக ஒரு 700 பேருண்டானே சாதாரணமாக வாகனங்களில் போகிற ஆட்கள்.
சாதாரணமாக 1000 பேரை சொல்லலாம் என்ன?
ஓ, 1000 பேர் இதெல்லாம்.
1000 பேருக்குள்ள வாகனத்தோட சேர்ந்து போய் போய் வராங்க என்ன?
ஓ
இந்த பாலத்தில் வேற ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா, இது அடைக்கிற பிரச்சனை மட்டும்தான்.
ஓ, இதில் அடைச்சிட்டு இதால் போக்குவரத்துகள் செய்யலை. மற்ற முதலைகள் நிறைய இருந்து இதால் ஒன்றும் செய்யலாம் கிடக்கு.
இல்லை மீன் பிடிக்கிறவங்களா
மீன் பிடிக்கிற ஆட்கள் அந்த வலை கட்டி ஒரு ஆள் தோணியில் எல்லாம் வயசான ஆள் திரி வேற. நான் முதல்ல நிறைய இருந்து இதில் ஒரு 6-7 வருஷத்துக்கு முந்தி ஒரு சித்திரை வருஷத்துக்குள்ள குளிக்க வந்தவரை கொண்டு போய் ஆளே இல்லை.
ஒரு ஆளை பிடிச்சது.
அப்படி ஒரு சரித்திரம்.
இங்கே பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்கள் நிலைமை எப்படி இருக்கு இப்போ வெள்ளத்துக்கு பின்னர்?
வெள்ளத்துக்கு பின்னா இந்த தண்ணி கொஞ்சம் ஓட்டம் குறைஞ்சிட்டு இதை வெளியாக்கின பிறகு இதாக கிடக்குது. நீ திரும்ப அடுத்த வெள்ளங்கள் மழைகள் பெய்கிற நேரம் எப்படி வருமென்று தெரியாது.
அதான் இன்னும் 12ஆம் மாதம் முடியவே இல்லை நம்மளுக்கு.
இன்னும் முடியலை இந்த மாதம்.
இனி மழைகள் இருக்குது, தொடர்ச்சியாக மழை பெஞ்சு தண்டா இதுவும் அடைச்சிட்டு இருந்தால் உங்களுக்கு அங்கேருந்து தண்ணி வராது என்ன?
ஓ, தொடர்ந்து அடைச்சா ஒன்றுமே செய்யலாது. ஓ, வராது இல்லை எல்லாருக்கும் அங்கே வெள்ளாண்மை மேல்கண்டத்தில் வெள்ளாண்மை இதுகள் எல்லாம் அழுகி போயிட்டு நிறைய.
அழுகி போய்.
ஓ, நிறைய அழுகி போய் இப்போ விவசாய திணைக்களம் நாங்கள் அறிவிச்சிருக்கோம், கடிதம் எழுதி தர சொல்லி புதன்கிழமை.
ஆஹா, நீங்கள் அதை போட்டோ எடுத்து எல்லாம் கொடுத்துருப்பீங்க என்ன?
ஓ ஓ, போட்டோ செஞ்சிருக்கோம்.
எடுத்து கொடு.
இந்த பாருங்களேன், இதுல எல்லாம் சராரியை பார்த்தா அந்த சைட்டுகளில் விதைச்சாக இல்லை இல்லை, அங்கால கொஞ்சம் மேல்கண்டத்துகளில் விதைச்சிருக்கிறாங்க, எல்லாம் அழுகி போயிட்டு.
இதெல்லாம் இப்போ செஞ்சு ஐயா. இப்போ இதெல்லாம் வந்து எந்த சிறுவோம் மாத்திரம், பெரும்போகம் இல்லை.
இது சிறுபோகம் செய்கிறது தான் இந்த ஓ, பெரும்போகம் இல்லை. ஆனால் அங்கால இதில் இருந்த அந்த ரோட்டுக்கு அங்காலாம் பெரும்போகம் செய்கிறது எல்லாம் அழுகி போய் கிடக்கு.
பெரும்போகம்னா இந்த சைட் மட்டும். நம்மளோட இந்த பார்க் பண்ண இந்த ஏரியா தான்
வெல்லாவெளி போலீஸ் ஸ்டேஷன் ஓரமாகவும் அப்புறம் அங்கால கல்லடி பிள்ளையாரடி அந்த சைட்டுகள்
கல்லடி பிள்ளையாரெல்லாம் இப்போ ஃபுல்லாக தாண்டி இருக்கும் என்ன?
ஃபுல்லாக தாண்டி டானியல் கடைன்னு சொல்லி ஒரு அந்த இதுக்கு சைட்டெல்லாம் நிறைய செய்த மாதிரி.
இதே மாதிரி என்ன இதை முடிச்சுக்கொள்வோம்.
ஓ,
ஐயாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி ஐயா, உங்களை சந்திச்சதில் நன்றி.
நன்றி, உங்களுக்கும் நன்றி. ஓ.
அப்புறம் சந்திப்போம் உங்களை. ஓகே மக்களை, பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீதியினூடாக மண்டூர் முருகன் ஆலயத்துக்கு சென்று கொண்டிருந்தோம். 100 வருடம் பழமையான ஆலமரம் ஒன்று, விருட்ச மரம் ஒன்று விழுந்து விட்ட அறிஞ்சிருந்தோம். மக்கள் நான் இந்த யூடியூப் சேனலில் பார்த்து அதையும் ஒருக்கா நாங்கள் போய் பார்த்துட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்து உங்களுக்கு போடுவோம் மட்டும் வந்தாங்க. அந்த வழியை செல்லும்போது அந்த பாதையின் இடையிலேயே இந்த வேலைகள் நடந்து கொண்டிருந்தது. ஐயாவோட கதைச்சம் ஒரு சில வார்த்தைகளையும் கேட்டுக்கொண்டோம். அதுக்கு நாங்கள் இந்த வீடியோ நாங்கள் இதோட முடித்துக் கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் கணேஷ்.